அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகின்ற நோன்பு பெருநாளை கொண்டாடுவதற்கு நாம் எல்லாம் தயாராக இருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சங்கையான ரமலான் மாதத்திலே நாம் நோற்ற நோன்புகளையும் செய்த வணக்க வழிபாடுகளையும் நல்லறங்களையும் ஏற்றுக்கொண்டு அதற்கு பிரதிபலனாக இம்மையிலும் மறுமையிலும் நிம்மதியான சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒற்றுமையான வாழ்க்கையை நம் அனைவருக்கும் அல்லாஹு தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை பொறுத்த மட்டிலும் இஸ்லாம் அனுமதிக்கின்ற எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் வணக்கமாக இருந்தாலும் அல்லாஹுவும் அல்லாஹுடைய திருத்தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த காரியத்தை அந்த வணக்கத்தை எவ்வாறு செய்ய வேண்டும் என்று இந்த சமுதாயத்திற்கு கட்டளையிட்டார்களோ அந்த அடிப்படையில் தான் அவைகளை நாம் செய்ய வேண்டும். அப்போதுதான் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு கூலியை வழங்குவான் என்பதை அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இப்ப ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாளை நாம் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த பெருநாளை நாம் எப்படி கொண்டாட வேண்டும்? பெருநாள் தினத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? குர்ஆன்ல கிடையாது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? நபியை நீங்கள் பின்பற்றுங்கள், நபி எதை சொல்லுகிறாரோ அதை நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள், எதை செய்யக்கூடாது என்று உங்களை தடுத்துள்ளாரோ அதை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்ற ஆயத்தின் அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாளை எப்படி கொண்டாட வேண்டும் என்பதை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த பெருநாளை நாம் கொண்டாட வேண்டும். அது குறித்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவிலே நாம் பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். முதலாவதாக, பெருநாள் அன்று குளிக்க வேண்டும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் பருவ வயதை அடைந்தவர்கள் கட்டாயம் குளிக்க வேண்டும். குளிப்பது சுன்னத்தான ஒரு காரியம்.
குளித்து புத்தாடை என்பது அல்ல, இருக்கின்ற ஆடையில் நல்ல ஆடைகளை நாம் அணிந்து கொள்ள வேண்டும். ஆண்களை பொறுத்த மட்டிலும் கண்களுக்கு சுருமாயிட வேண்டும், நறுமணங்கள் பூசிக்கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அப்துல்லாஹி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கக்கூடிய செய்தி இப்னு மாஜா என்ற நூலிலே ஆயிரத்தி முன்னூற்றி பதினைந்தாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யக்தசிலு யௌமல் ஃபித்ரி வ யௌமன் நஹரி வ யௌம அரஃபா. நோன்பு பெருநாள், அதே நேரத்தில் ஹஜ்ஜி பெருநாள், அடுத்து அரஃபாவுடைய நாள். இந்த நாட்களிலே கட்டாயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிப்பார்கள். மற்ற நாட்களிலும் குளிப்பாங்க, குறிப்பாக இந்த மூன்று தினங்களிலே குளித்துக் கொள்வார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா யக்தசிலு யௌமல் ஃபித்ரி கபல ஐ யகுது இலல் முஸல்லா. தொழும் திடலுக்கு செல்வதற்கு முன்னால் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா குளிப்பார்கள் என்ற செய்தியும் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்ப குளிப்பது சுன்னத்தான காரியம். ஆண்கள் நறுமணங்கள் பூசிக்கொள்ள வேண்டும். பெண்கள் வெளியே செல்லும் போது நறுமணங்கள் பூசுவது கூடாது. ஆண்கள் கண்களுக்கு சுருமாயிட்டுக் கொள்ள வேண்டும். சில ஆண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, கையில ரெண்டு கையிலையும் மருதாணியை போட்டிருந்தாங்க. மருதாணி என்பது பெண்களுக்கு உரித்தான ஒரு செயல், அது ஆண்கள் போடுவது கூடாது. பெருநாள் அன்று பார்த்தோம் அப்படின்னா நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் ஆண்கள் கையில வந்து மருதாணி போட்டுதான் அந்த பெருநாளை கொண்டாடுகிறார். பெரு மருதாணி என்பது பெண்களுக்கே உரித்தான ஒரு காரியம். தயவு செய்து ஆண்கள் மருதாணி இடுவது கூடாது. ரெண்டாவது என்ன அப்படின்னா, பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்பாக சாப்பிட வேண்டும். இந்த ஈதுல் ஃபித்ரை பொறுத்த மட்டிலும் சாப்பிட்டு விட்டுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகின்ற திடலுக்கு செல்வார்கள். அப்ப நாம இப்ப திடல் இல்லாதவர்கள் பள்ளிவாசலுக்கு செல்கின்றோம். பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக செல்வதற்கு முன்னால் சாப்பிட்டு விட்டு தான் செல்ல வேண்டும். சாப்பிடுவது என்று சொன்னால் நல்ல நாஸ்டாலாம் தயார் செய்து கறி குழம்ப வச்சு இதெல்லாம் செய்து முடிக்க பன்னெண்டு மணி ஆயிரும். அதுக்கு மேல எங்க போய் நம்ம பெருநாளை தொழுக முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூல்ல ஐநூற்றி நாற்பத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யகுது யௌமல் ஃபித்ரி இந்த நோன்பு பெருநாள் அன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹத்தா யௌகுல தம்ராத்தின் தமராத்தின் சில பேரித்தம் பழங்களை சாப்பிடாமல் தொழும் திடலுக்கு செல்ல மாட்டார்கள். பேரித்தம்பழங்கள் என்று சொன்னால் எத்தனை பேரித்தம்பழம்? வயௌகுலுஹுன்ன வித்ரா, ஒற்றைப்படையாக சாப்பிடுவார்கள். ஒற்றைப்படையில குறைந்தது மூன்று, கூடுறது எவ்வளவு சொல்லவே முடியாது. ஐந்தும் ஒற்றைப்படை தான், ஏழும் ஒற்றைப்படை தான், நூத்தி மூணு ஒற்றைப்படை தான், இருநூற்றி மூன்று ஒற்றைப்படை தான். அப்போ ஒற்றைப்படையாக சாப்பிடுவார்கள் என்றால் உட்கார்ந்து பேரிச்சம்பழத்தை தின்றுகிட்டே இருக்கக்கூடாது ஒற்றைப்படையா. ரசூலுல்லாஹ் அதுக்கு ஒரு வழி சொல்றாங்க, சலாசன் அவு ஹம்சன் அவு சபஅன், மூன்று அல்லது ஐந்து அல்லது ஏழு இந்த பழங்களை சாப்பிடுவார்கள். ஏன்னா நோன்பு வச்சிருப்போம், நீ தான் நோன்பு விட்டுருக்கிறோம் பெருநா அன்னைக்கு காலையிலே பசி வரும். ஏன்னா சகரு சாப்பிட்டு பழகிற பழகி இருக்கோம் நாம, அதெல்லாம் பசி வரும். பசியோடு நம்ம பள்ளிவாசலுக்கு தொழுகைக்கு செல்லக்கூடாது என்பதற்காக அந்த பேரித்தம்பழங்களை சாப்பிடுவார்கள். பேரித்தம்பழம் பசியை அடக்கும். அப்போ மூன்று பழங்களோ ஐந்து பழங்களோ அல்லது ஏழு பழங்களோ சாப்பிட்டு விட்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுத்திடலுக்கு செல்வார்கள். ஏன் அது என்ன ஒற்றைப்படை அப்படின்னா, இன்னல்லாஹ வித்துருன், அல்லாஹ் ஒற்றைப்படையானவன், ஏகன். அப்போ ஒருமையை அவன் பிரியப்படுகின்றான், ஒற்றைப்படையை அவன் பிரியப்படுகிறான். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாவற்றிலும் பாருங்கள், தவாஃபு செய்கின்றோம் ஏழு சுற்று, சஹி செய்கின்றோம் ஏழு, ஒவ்வொரு உறுப்புகளையும் ஒழு செய்யும் போது மூன்று முறை தான் கழுக வேண்டும். தொழுகையில தஸ்பீகாத்துகள் மூன்று முறை சொல்ல வேண்டும். எல்லாமே ஒற்றைப்படை. அப்ப இதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மூன்றாவது என்ன அப்படின்னா, பள்ளிவாசலுக்கோ தொழும் திடலுக்கோ செல்வதற்கு முன்பே சதக்கத்தில் ஃபித்ர், நோன்பு பெருநாள் தர்மத்தை உரியவர்களுக்கு நாம் வழங்கிவிட வேண்டும். தொழுகைக்கு முன்னாலே கொடுத்துடணும், அதான் கடைசி நேரம். தொழுதுட்டு வந்து நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது சதக்கத்தில் ஃபித்ர் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அபூதாவுதுல ஆயிரத்தி அறுநூற்றி பதினோராவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மன் அத்தாகா கபல ஸலாத்தி ஃபஹிய ஜகாத்துன் மக்பூலா. தொழுகைக்கு முன்பே ஒருவர் சதக்கத்தில் ஃபித்ரை கொடுப்பாரேயானால் அதுதான் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற தர்மம். வமன் அத்தாகா பஅத ஸலாத்தி, பெருநாள் தொழுகைக்கு பின்னால் ஒருவர் கொடுப்பாரேயானால் ஃபஹிய சதக்கத்தும் மின சதக்காத், அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். ஆனா சதக்கத்தில் ஃபித்ராக ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதை ஒரு சாதாரண தர்மமாக ஏற்றுக்கொள்வான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல சொல்றாங்க. தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபை வந்து தொண்ணூறு ரூபாய் என்று நிர்ணயம் செய்திருக்கிறது. வீட்டில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினர்கள் சார்பாக தொண்ணூறு ரூபாய் கொடுக்க வேண்டும். பெருநாள் அன்னைக்கு குழந்தை பிறக்குன்னா அந்த குழந்தை சார்பாகவும் கொடுக்க வேண்டும். வீட்டில் பணியாட்கள் வேலையாட்கள் இருப்பார்களேயானால், அவர்கள் முஸ்லிம்களாக இருப்பார்களேயானால் அவர்கள் சார்பாகவும் வீட்டினுடைய ஓனர் தலைவர் கொடுத்தாக வேண்டும். இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு முன்னாலேயே சதக்கத்தில் ஃபித்ரா நாம் என்ன செஞ்சிடணும், கட்டாயமாக கொடுத்து விட வேண்டும். அடுத்து பெருநாள் அன்று அதிகமாக தக்பீர்கள் முழங்க வேண்டும். அதாவது பெருநாள் தொழுகைக்காக வேண்டி அந்த பெருநாள் தொழுகை நடக்கின்ற வரையிலும், பெருநாள் தொழுகைக்காக தயாராகின்ற வரையிலும் தக்பீரை நாம் முழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். திடலுக்கு செல்லும் பொழுது, பள்ளிவாசலுக்கு செல்லும் பொழுது, செல்லும் வழியிலே தக்பீரை முழங்கிக் கொண்டே நாம் செல்ல வேண்டும். தக்பீர் எப்படி சொல்ல வேண்டும்? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் ரெண்டு முறை சொல்ல வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. இந்த ஆரம்பத்துல ரெண்டு தடவை அல்லாஹ் அக்பர்னு சொல்லலாம். ஒற்றைப்படியாக மூன்று முறையும் சொல்லலாம். அதுக்கு ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கிறது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. அப்ப ரெண்டு முறையும் சொல்லலாம், மூன்று முறையும் சொல்லலாம் என்பதையும் ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஆக தக்பீர் முழங்க வேண்டும். ஆண்கள் உரத்த குரலிலே சொல்ல வேண்டும், பெண்கள் அமைதியாக சொல்ல வேண்டும். அடுத்து என்ன அப்படின்னா, பெருநாள் தொழுகைக்காக நாம் செல்லும் பொழுது, திடலுக்கோ பள்ளிவாசலுக்கோ செல்லும் பொழுது ஒரு பாதை வழியாக செல்ல வேண்டும். தொழுது முடித்து வீட்டுக்கு வரும் பொழுது வேறு ஒரு பாதை வழியாக வர வேண்டும். பாதையை மாற்றிக்கொள்வார்கள். ஹதீசுகள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவூத் என்ற நூல்ல ஆயிரத்தி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகத யௌமல் ஈதி ஃபீ தரீகின், செல்லும் பொழுது ஒரு பாதையிலே செல்வார்கள். சும்ம ரஜஅ ஃபீ தரீக்கின் ஆகர், திரும்பி வரும் பொழுது வேறொரு பாதை வழியாக வருவார்கள். இதுக்கு என்ன, இது ஏன் இந்த என்ன காரணம்? போற வழியில ஏழைகள் இருப்பார்கள், அவர்களுக்கு தான தர்மம். உறவுகள் இருப்பார்கள், அவர்களை சந்தித்தல். நண்பர்கள் இருப்பார்கள், அவர்களை சந்தித்து வாழ்த்து கூறுதல். வேற வழியா திரும்பி வாரோம், அந்த வழியில் உள்ள ஏழைகளுக்கு உதவி செய்தல், நண்பர்களுக்கு உறவுகளுக்கு வாழ்த்து கூறுதல், அவர்களை சந்தித்தல், அன்பை பரிமாறிக்கொள்ளுதல், மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளுதல். இதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதைகளை மாற்றிக்கொள்வார்கள். தமிழகத்துல சில இடங்கள்ல ஒரு கெட்ட பழக்கம் என்ன அப்படின்னா, வீட்டில் உள்ள ஆண்கள் தொழுதுட்டு வந்த உடனே பெரியவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், வீட்டுக்கு வந்த உடனே பெண்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒரு தாம்பலத்துல தண்ணீர், மஞ்சள் கலந்த தண்ணீர், வெத்தலை, அதுல வந்து ரெண்டு மிளகாய் வற்றல், காசு, இதெல்லாம் வச்சு தலையை சுத்தி அவங்களுக்கு கண்ணு விழுந்திருக்குமா, கணவருக்கும் பிள்ளைகளுக்கும் பேரன் பேரனுக்கும் கண்ணு போட்டிருப்பாங்களா யாராவது. அந்த கண் திருஷ்டியை கழிப்பதற்காக ஆராத்தி எடுப்பார்கள். எடுத்து ரோட்ல அப்படி ஊத்திடுவாங்க. இந்த பழக்கம் நெல்லை மாவட்டத்தில் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக தமிழகத்தில் பரவலாக காணப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டு வந்தோன்னா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு ஆராத்தி எடுத்தாங்களா? திருமணத்தில் கூட ஆராத்தி எடுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. தயவு செய்து அந்த நல்ல ஒரு நாளையிலே இந்த ஒரு கெட்ட காரியத்தை செய்வது கூடாது. ஆராத்தி எடுப்பது என்பது இஸ்லாமிய கலாச்சாரமா? கிடையாது. அது சகோதர சமுதாயத்தவர்களுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை தயவு செய்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து பெருநாள் அன்று வாழ்த்துக்கள் கூற வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்க, நாம் செய்த நல்லறங்களை எங்களிலிருந்தும் உங்களிலிருந்தும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக என்று வாழ்த்து கூறுவார்கள். சஹாபாக்களும் சந்திக்கின்ற சஹாபாக்களுக்கு தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் அப்படிங்கிற வாழ்த்தை கூறுவார்கள் என்பதையும் ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். அடுத்து திடலுக்கு போயாச்சு. போன உடனே முதல்ல தொழுகை, ரெண்டாவதான் குத்துபா. ஜும்மால வந்து முதல்ல ஹுத்துபா, ரெண்டாவது தொழுகை. ஆனா ரெண்டு பெருநாட்களில் முதல்ல தொழுகை, அப்புறமா தான் என்ன செய்வாங்க, ஹுத்துபா ஓதுவாங்க. இந்த பெருநாள் தொழுகைக்கு பாங்கும் கிடையாது, இக்காமத்தும் கிடையாது. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெருநாள் அன்று இந்த பெருநாள் தொழுகைக்காக பாங்கும் சொல்லப்பட மாட்டாது, இக்காமத்தும் சொல்லப்பட மாட்டாது. முதல்ல தொழுகை நடத்துவாங்க, அப்புறமா ஹுத்துபா ஓதுவாங்க. ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். புகாரிலே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபூபக்கரின் வ உமரு யுஸல்லூன ஃபில் ஈதைனி கப்லல் ஹுத்பா. இவர்களெல்லாம் அதாவது ஹுத்துபாவிற்கு முன்பே ரெண்டு பெருநாட்களிலும் தொழுகை நடத்துவார்கள். முதல்ல தொழுகை நடத்துவாங்க, சும்மா யஹ்துபூன, பின்பு ஹுத்துபா ஓதுவார்கள். அப்ப முதல்ல தொழுகை, இரண்டாவது தான் ஹுத்துபா. இந்த ஹுத்துபா ஓதும் போது அதை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும். அதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆண்கள் செவிதாழ்த்தி கேட்பதை போன்று பெண்களும் கேட்க வேண்டும் என்பதற்காக பெண்கள் வந்து ஆண்களுக்கு பள்ளிவாசலுக்கு வர்றதுக்கு தடையே கிடையாது. ஆனா பெண்களை பொறுத்த மட்டிலும் மாதவிடாய் காலங்கள்ல பள்ளிவாசலுக்கு வர முடியாது. ஆனா பெண்களும் வந்து ஹுதுபாவை செவி மடுக்கணும். அப்ப இதுக்கு சரியான வழி என்ன அப்படின்னா, பள்ளிவாசல்ல வைக்காம திடல்ல வச்சிருவோம். திடல்ல வச்சாங்கன்னா ஆண்கள் வருவதை போன்று பெண்களும் வருவார்கள். பெண்கள் சுத்தமில்லாத பெண்களும் திடலுக்கு வரலாம், பள்ளிவாசலுக்கு தான் வருவது கூட. அப்ப திடலுக்கு அந்த பெண்கள் ஏன் வராங்கன்னா, அவங்க தொழுவதற்காக அல்ல, மாதவிடாய் பெண்கள் இமாமுடைய குத்துபாவை செவிமடுப்பதற்காக அவர்கள் வருகிறார். குத்துபா நடைபெறும் போது வெள்ளிக்கிழமை ஜும்மாவுடைய குத்துபாவாக இருக்கட்டும், பெருநாளுடைய குத்துபாவாக இருக்கட்டும், அந்த நேரத்துல உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க கூடாது. சில பேர் கல்ல சுண்டி விளையாடுவாங்க, அது கூடாது. பேசுபவரை பார்த்து பேசாதே என்று வாயை திறந்து சொல்வதும் கூடாது, சைக்கிணை மூலமாக சொல்வதும் கூடாது. இதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பெருநாள் தொழுகைக்கு முன்பும் பின்பும் சுன்னத்தான நஃபிலான எந்த தொழுகையும் கிடையாது. ஃபஜ்ர் தொழுகை முடிஞ்சிருச்சா அடுத்து பெருநாள் தொழுகை, பெருநாள் தொழுகை முடிஞ்சிருச்சா அடுத்து லுகர் தொழுகை தான். அப்ப ஃபஜ்ருக்கும் பெருநாள் தொழுகைக்கும் இடையில், பெருநாள் அன்று ஃபஜ்ர் தொழுகைக்கும் பெருநாள் தொழுகைக்கும் இடையில எந்த நஃபிலான சுன்னத்தான தொழுகையும் கிடையாது. பெருநாள் தொழுகைக்கும் லுகர் தொழுகைக்கும் இடையில எந்த சுன்னத்தான நஃபிலான தொழுகையும் கிடையாது. ஃபஜ்ரை விட்டா பெருநாள் தொழுகை, பெருநாள் தொழுகையை விட்டா லுகர் தொழுகை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரியில தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சல்லா யௌமல் ஃபித்ரி ரக்காத்தைனி, பெருநாள் அன்று இரண்டு ரக்காத்துகள் தொழுகை நடத்தினார்கள். லம் யுஸல்லி கபலகா வலா பஅதகா. பத்திலா பெருநாள் தொழுகைக்கு முன்னாலேயே ரசூலுல்லாஹ் தொழுகிற, அகாண்டி ஃபஜ்ர் தொழுகையான்னு கேட்க கூடாது, அது ஃபர்லு. பெருநாள் தொழுகைக்கு முன்னால தொழுகலைன்னா சுன்னத்தான நஃபிலான தொழுகையை தொழுகிற. லம் யுஸல்லி வலா பஅதகா வலா பஅதகா, பெருநாள் தொழுகைக்கு பின்னாலேயும் தொழுகலைன்னா அப்ப லுகர் தொழுகலை, நாங்களும் லுகர் தொழுக மாட்டோம், இனிமே அடுத்த வருஷம் தான் நாங்க ரம்ஜானுக்கு தான் பள்ளியாசலுக்கு வருவோம் அப்படின்னு தப்பு கணக்கு போடுவது கூட. பெருநாள் தொழுகைக்கு முன்பும் பின்பும் தொழுகலைன்னா என்ன அர்த்தம்? நஃபிலான சுன்னத்தான தொழுகையை தொழுகவில்லை என்பதுதான் பொருள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பெருநாள் தொழுகை முடிஞ்ச உடனே அந்த திடலுக்கு பெண்கள்லாம் வந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க தெரியுமா? சும்மா அத்தன் நிசா வ மஅஹு பிலால், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு பெண்கள் பகுதிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு துண்டு வச்சிருக்கிறாங்க தர்மத்தை வசூல் செய்வதற்காக.
ஃபஅமரஹுன்ன பிஸதகா, பெண்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் எல்லாம் தர்மம் செய்யுங்கள். தர்மம் செய்யுங்கள் சொன்ன உடனே ஃபஜஅல்ன யுல்கீன, கையில இருந்த காசு பணங்களையும் காதுகளில் இருந்த கம்மல்களையும் கழுத்தில் இருந்த செயின்களையும் கையில் போட்டிருந்த வளையல்களையும் அவர்கள் கலட்டி, தங்கம் எல்லாம் தங்கம், அதாவது தங்கம் இல்லாத மற்ற உலோகம் நினைச்சிடக்கூடாது, தங்கமான அந்த செயின்களை எல்லாம் கலட்டி தர்மமாக வழங்கினார்கள். ஹதீஸ்ல பாருங்க, துல்கில் மர்அத்து ஹுரசகா வசிஹாபகா, கழுத்து மாலையையும் வளையல்களையும் கழட்டி தர்மமாக வழங்கினார்கள் என்று ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. அப்ப இந்த ஹதீஸ் ஆதாரம் தானே, பெண்களும் திடலுக்கு வந்திருக்கிறாங்க இருக்குது. இந்த ஹதீஸ் ஆதாரமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பெருநாள் அன்று குடும்பத்தாரோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும். அன்றைக்கும் சண்டையை போட்டுக்கிட்டு தண்ணியை போட்டுக்கிட்டு ஆட்டம் போட்டுக்கிட்டு பாட்டம் போட்டுக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருக்க கூடாது. சில பேர் அந்த ஷவ்வாலுடைய பெற தெரிஞ்சிட்டாலேயே போதும், தொழுகையெல்லாம் ஒரு பக்கமா ஓரம் கட்டி வச்சுட்டு அது நாள் வரைக்கும் பத்திரமா இருந்த அவங்களெல்லாம் நேரா டாஸ்மாக்கு தான் போறாங்க. இன்னைக்கு அந்த இஸ்லாமிய சமூகத்திலே அந்த பழக்கங்கள் இருக்கிறது. தயவு செய்து ரம்ஜானுக்கு பின்னாலேயும் தவறுகள் தொடருமானால் இவர் வச்சது நோம்பே கிடையாது. அந்த நோம்பு இவரை பக்குவப்படுத்தலன்னு அர்த்தம். ஏன்னா லஅல்லக்கும் தத்தக்கூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்களாக ஆகுவதற்காகத்தான் இந்த நோன்பு உங்களுக்கு கடமையாக்கப்பட்டது என்று அல்லாஹ் சொல்லுகின்றார். அப்ப நோம்புக்கு பின்னாலேயும் பழைய அந்த தவறுகளை செய்ய ஆரம்பித்து விட்டால் அந்த நோன்பு நம்மளை பக்குவப்படுத்தவில்லை என்பதுதானே அர்த்தம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லி காட்டுவான், குலு வஷ்ரபு வலா துஸ்ரிஃபு. பெருநாள் அன்று என்றைக்குமே, பெருநாள் அன்று என்பது அல்ல, என்றைக்குமே நீங்கள் சாப்பிடுங்கள். சம்பாதிக்கிறீங்களா? யாராவது ஓசனை தருவாங்களான்னு அங்கங்க ஓடிட்டு இருக்க கூடாது. உங்க காசை வச்சு நீ சாப்பிடு, உங்க காசை வச்சு நீ குடி, உங்க காசை வச்சு நீ ஆடைகள் வாங்கி அணிந்து கொள். ஆனால் வீண் வரையும் செய்யாது. இன்றைக்கு பார்க்கிற சமுதாயத்துல பெருநாள் இரவா தெரு முழுக்க லைட்டை போடுங்க. ஆனா அந்த தெருவுல எத்தனையோ ஏழைகள் பெருநாளை கொண்டாடுவதற்கு, நல்ல ஆடைகள் அணிவதற்கு, ருசியான உணவை சாப்பிடுவதற்கு வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவங்களுக்கெல்லாம் கொடுக்காம நாங்க பெருநாளை கொண்டாடுறோம், எங்க தெருக்களை பாருங்க, உன் தெருல இத்தனை லைட்டா, எங்க தெருல வந்து பாரு, நாங்க எத்தனை லைட்டை நாங்க கட்டுறோம், பாட்டு போடுறோம், ஆடல் பாடல் அனாச்சாரங்கள் எவ்வளவோ நடைபெறுகிறது. இப்படியா இஸ்லாம் பெருநாளை கொண்டாட சொன்னது? சாப்பிட சொன்னது, குடிக்க சொன்னது, நல்ல ஆடை அணிய சொன்னது, ஏழைகளுக்கு உவந்து வாழ வேண்டும், கொடுத்து வாழ வேண்டும், இப்படித்தான் சொன்னதை தவிர லைட்டுகளை கட்டி வண்ண விளக்குகளை தொங்க விட்டு வீண் வரையும் செய்யாதே என்று மார்க்கம் இரும்புக்கரம் கொண்டு நம்மை அடக்கி வாழுகிறது.
அருமையானவர்களே, இந்த ரமலான் மாதத்தில் ஐந்து நேரங்களும் நாம் ஒழுங்காக தொழுததை போன்று, குர்ஆனை ஓதியதை போன்று, பாவ மன்னிப்புகள் தேடியதை போன்று, அல்லாஹ்வை திக்ர் செய்ததை போன்று, நஃபிலான வணக்கங்களை நாம் செய்ததை போன்று எல்லா காலகட்டங்களிலும் அதை நாம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். நோன்பு என்பது ஆண்டில் ஒரு தடவைதான், ரமலான் மாதத்தில் மட்டும்தான். ஆனால் தொழுகை என்பது வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன், உனக்கு உறுதியான மரணம் வருகின்ற வரையிலும் நீ தொழுக வேண்டும். நீங்க மரணம் எப்போ வரும் யாருக்காவது தெரிகிறதா? மரணம் எந்த நேரத்தில், எந்த ரூபத்தில், எந்த இடத்தில் நமக்கு வரும்? நல்ல மரணம் வருமா, விபத்தில் நாம் அடிபடுவோமா? அல்லாஹ்வுக்குத்தான் வெளிச்சம். மரணத்திற்கு நாம் எப்போதுமே தயாராக இருக்க வேண்டும். நான் மௌத்தாகிற இடத்துல தொழுகிறோம் அப்படின்னா மௌத்தாகிற நேரம் தெரிஞ்சாதானே தொழுக முடியும். அந்த நேரம் உனக்கு தெரியாம மௌத்து வந்துருச்சுன்னா அல்லாஹ்ட்ட பதில் சொல்ல முடியுமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே பெருநாள் அன்று நல்லறங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். பெருநாள் இரவு இருக்கிற முக்கியமான ஒரு இரவு, அதை நாம் வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் இந்த ஆண்டு ரமலான்ல வந்து இரவு வணக்கம் என்பது தொண்ணூறு சதவீதம் குறைந்து விட்டது, ஆண்களிடத்திலும் பெண்களிடத்திலும். பெண்கள்லாம் ஒரு காலகட்டத்துல மூணு மணிக்கு எழுச்சி வீட்டுல சாப்பாடு ஆக்குவாங்க, உலைய போட்டுட்டு ஒரு எட்டரைக்கா தொழுவாங்க, குர்ஆன் ஓதிக்கிட்டு இருப்பாங்க, கணவன்மார்களை எழுப்பி விடுவாங்க, பிள்ளைகளை எழுப்பி விடுவாங்க. நீங்க ராத்திரிலாம் தூங்குறதுல ரெண்டு மணிக்கு பைக் எடுத்துட்டு எங்கடா சாப்பாடு கிடைக்குன்னு போய் வணக்கத்துல மண்ணள்ளி போட்டு பிரார்த்தனை செய்யாம எவ்வளவு சோதனைகள் பாருங்கள். மியான்மர்ல பாருங்க, பயங்கரமான நிலநடுக்கம். நான் தான் அப்படின்னு இருக்கக்கூடாது, அல்லாஹ் நான் தாங்கிறத காமிச்சான்னு வைங்க, ஒரு சின்ன அசைவு தான், எல்லாமே நம்ம அழிந்து விடுவோம். அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். ஐந்து நேரங்கள் நாம் கடைசி வரையிலும் தொழுக வேண்டும். ரமலான் மாதத்தில் நாம் செய்த உபரியான வணக்க வழிபாடுகளை ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் நாம் செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக. இந்திய திருநாட்டில், குறிப்பாக உலக நாடுகளில் வாழக்கூடிய எல்லா முஸ்லிம்களுக்கும் எல்லா சமுதாய மக்களுக்கும் நிம்மதியான, மகிழ்ச்சியான, சந்தோஷமான, ஒற்றுமையான வாழ்க்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. இந்தியாவிலே ஆங்காங்கே நடைபெறக்கூடிய சம்பவங்கள் இஸ்லாமிய சமூகத்திற்கு மிகவும் வருத்தத்தை தருகிறது. சகோதர சமுதாயத்தவர்களும் அதை குறித்து வருத்தப்படுகிறார்கள். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இல்லாம அந்தந்த மதத்தவர்கள் அவரவருடைய வழிபா வழிகாட்டுதலின் அடிப்படையிலே வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம் அனைவருக்கும் ஹிதாயத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஈத் முபாரக்.